11ஆம் பாவம். நான் முன்னமே சொன்னேன், அந்த 1 4 7 10 அப்படின் போது அது பிருகுமங்கள யோகம் வந்துரும். இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாவத்துல இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் என்ன நம்மளுக்கு நல்லது நடக்கும்? மகர ராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல பல வழிகள்ல வந்து பணம் அப்படின்றது வரும். எங்கெங்க நாங்களே வந்து பாத்தீங்கன்னா 7.5 நாட்டு சனி முடிஞ்சு இன்னும் தலை தூக்கவே இல்லை, எல்லாருக்கும் இல்லைங்க. சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருக்கவங்களுக்கு 100% பல வழிகள்ல பணம் வரும். தசை பெருசா ஃபேவரா இல்லை இருந்தாலும் பல வழிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சர்ப்ளஸா வர்றதுக்கு பதில் ஏதோ 1-2 ஆஸ்பெக்ட்லயாவது நம்மளுக்கு வர வேண்டிய காசு அப்படின்றது வரும். இல்ல யாரோ கொடுப்பாங்க, அதனால நம்மளுக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ் அப்படின்றத, ஏன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரன் காம்பினேஷன் இல்லைங்களா? சோ கண்டிப்பா அது வந்து வரும், கவலையே பட வேண்டாம். ஒண்ணு 100% இல்லைன்னா 40% அப்படின்னு சொல்லலாம். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு சப்போர்ட், ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு ஹெல்ப் அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இல்ல ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு தூண்டுதல்னா லவ் பண்ணுவாங்க. அட பர்றா டி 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 மச்சம் பர்றா, அந்த பிள்ளை எவ்வளவு சூப்பரா இருக்குடா அப்படின்னு சொல்ல போவ, சாதாரணமா இருக்க அந்த பிள்ளைய பார்க்க போவ, அந்த பிள்ளைய லவ் பண்ணி அந்த பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல தெரிஞ்சு அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்றதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். லவ் சக்சஸ் ஆகிறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் வந்து முழுசா இருக்கும். அதே மாதிரி அந்த லவ்னால பிரச்சனை வருது பாத்தீங்களா, அதுக்கும் ஃப்ரெண்ட்ஸே காரணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப இளம் வயசுக்கு தான் நாங்க அப்படின்னா இளம் வயசுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மத்தியம வயசு இருக்க மகரத்துக்கும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.